பசித்தவனுக்கு அன்னதானம் செய்வதுதான் நன்மை. இது நான் சொல்லலை, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்க பதில். இந்த நெருப்பு ஜுவாலை எரியுது பாருங்க, அதில் கடவுள் மேலோங்கி நிற்பான். அவனுடைய பசியை போக்குவதற்கான நெருப்பு படையல் தான் பூர்ணாகுதி. பாரதம் இந்த மண்ணுக்கு எதை சொல்கிறது? மண்ணாசை வேண்டாம். ராமாயணம் எதை சொல்கிறது? பெண்ணாசை வேண்டாம். பெரிய புராணம் எதை சொல்கிறது என்று கேட்டால், ஒரு மனிதன் இப்படிதான் செயற்கரிய வாழ்க்கையை வாழ வேண்டும். திருவாசகத்தையும் தேவாரத்தையும் படிக்கின்ற போது நம்முடைய உள்ளம் நேர்கோட்டில் செல்கின்றது. இப்படி ஒவ்வொரு சமய அற பக்தி நூல்களுக்கும் ஒரு இலக்கு உண்டு. கதை கதையாக நாம் நாள்தோறும் சிந்திக்கிறோம். ஆனால் ஒரு வரியில் கேள்வி பதிலாக அடுத்த தலைமுறைக்கு, புதிய தலைமுறைக்கு நல்ல ஆன்மீகத்தை, பண்பாட்டை, நம்முடைய நாகரிகத்தை, பழக்க வழக்கங்களை கொண்டு போய் சேர்ப்பதுதான் இந்த இறையை மையமாக வைத்திருக்கக்கூடிய ஆனந்த ஆரம்பத்தின் இலக்கு. இப்போ கேள்வி பதிலுக்குள்ளே போகிறோம். வழிபாட்டில் மூன்று முக்கியம் எது? பொதுவாக வழிபாட்டில் நிறைய செய்திகள் இருந்தாலும் மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. எது? மந்திரம், கிரியை, பாவனை. இந்த மூன்று வழிபாட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பூர்ணாகுதி என்றால் என்ன? இதுக்கு வாரியார் சாமிகள் ரொம்ப எளிய முறையில் சொல்லுவார். இந்த நெருப்பு ஜுவாலை எரியுது பாருங்க, அதில் கடவுள் மேலோங்கி நிற்பான். அவனுடைய பசியை போக்குவதற்கான நெருப்பு படையல் தான் பூர்ணாகுதி. ஆலயம் ஏன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் வாரியார் சுவாமி சொல்லியிருக்கார். அடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார், பாலாலயம் என்றால் என்ன? இது ரொம்ப அவசியமான வினா, எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கோவில் கட்டுறோம், கும்பாபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பாலாலயம் செய்வோம். கர்ப்ப கிரகத்தில் சுவாமி இருப்பார், அங்கே தானே சக்தி நிறைந்து இருக்கும். அந்த கருவறையை சுத்தம் செய்து வர்ணம் பூசி எல்லாம் பண்ணும்போது சுவாமியினுடைய சக்தியை ஒன்று திரட்டி அப்படியே சுவாமியை எடுத்து வேறொரு இடத்துல வச்சிருப்போம் இடைக்காலமாக. அதுக்கு பேர் பாலாலயம் அப்படின்னு பேர். ஒருத்தர் அருமையாக கேட்டிருக்காங்க, திருவண்ணாமலைக்காரங்க, பிரதோஷ காலம்னு ஒன்று உண்டான்னு. தினசரியே பிரதோஷ காலம்னு உண்டு. அது நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல. பிரதோஷத்தன்னைக்கு வர்றது தான் பிரதோஷ காலம்னு நினைக்கிறோம். இல்லை, தினசரியே சாயந்தரம் நாலரை டு ஆறுங்கிறது ஒரு பிரதோஷ காலம். அதில் இறை வழிபாடு, சிவ வழிபாடு வந்து ரொம்ப உச்சிதமானது. அடுத்து ஒருத்தர் ரொம்ப நல்லா தஞ்சாவூர்லேருந்து கேட்டிருக்காங்க, எந்தெந்த அபிஷேகம் எந்தெந்த பலனை தரும்? பொதுவாக இதுக்கு வாரியார் சுவாமியோடைய ஆலய வழிபாடு புஸ்தகம்தான் நமக்கு துணை. எல்லா அபிஷேகமுமே இறைவனுக்கு உகந்தது தான். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நன்மைகள் உண்டு. இப்போ பால் இருக்குல்ல, அந்த பாலை இறைவனுக்கு நம்ம நிறைய ஊற்றி ஊற்றி பண்ணுறதுனால என்ன பயன்னு கேட்குறாங்க. நம்முடைய ஆயுள் விருத்தியாகுது.
தேன் ஊற்றி சில சுவாமிக்கு பண்ணுறோம். எல்லா சுவாமிக்குமே தேன் அபிஷேகம் பண்ணலாம். குரல் வந்து வளப்படுத்தி தரும். இப்போ தயிர் இருக்குது பாருங்கள், தயிரால் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணால் இந்த திருமண வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக இருக்கும். இதெல்லாம் நம்முடைய மூத்தோர்களுடைய ஐதீகம். சார், எங்களுக்கு திருமணமாகி பிள்ளை பேர் புத்திர பாக்கியம், சுவாமிக்கு குறிப்பாக உங்கள் குலதெய்வத்துக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுங்க, புத்திர பாக்கியம் உடனே கிடைக்கும். சார், மஞ்சள் பொடியில் அபிஷேகம் பண்ணலாமா? பண்ணலாம். என்ன பயன்? முகம் வந்து வசீகரமாக அழகுக்கு அழகு சேர்க்கும். இப்படி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. யார் பெரியவர் யார் சிறியவர் அப்படின்னு ஒருத்தர் குடவாசல்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ரமண மகரிஷி சொல்கிறாரு, பிறருக்கென்று வாழ்பவன் பெரியவன், தனக்கென்று வாழ்பவன் சிறியவன். ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். அடுத்து ஒரு கேள்வி, எது நன்மை பயக்கும்? திருநெல்வேலியிலேருந்து ஐயப்பராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கார், பெரிய நன்மை எது அப்படின்னு. பசித்தவனுக்கு அன்னதானம் செய்வதுதான் நன்மை. இது நான் சொல்லலை, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்க பதில். எது உண்மையான தானம்? அற்புதமாக கேட்டிருக்கார் அம்பையிலேருந்து ஒருத்தர். உண்மையான தானம் எது? பிறர் கேட்காமலே உதவுவதுதான் உண்மையான தியானம். இது சுவாமி விவேகானந்தருடைய கருத்து. பாவ புண்ணியத்தின் தாய் தந்தை உண்டா? இப்போ மனுஷனுக்கு தாய் தந்தை உண்டு, பாவ புண்ணியத்துக்கு தாய் தந்தை உண்டா? அற்புதமாக ராஜாஜி எழுதுகிறார் புத்தகத்தில், காமமும் கோபமும் பாவ புண்ணியத்தின் தாய் தந்தை. ஒருத்தனுக்கு பிரச்சனை வர்றதுக்கு காரணமே காமம் கோபம் தான். இதை அடக்கிட்டா அது முன்னுக்கு வரலாங்கிறது தான். அப்படி உண்மையான தர்மம் எது? திருப்பி நம்ம வாரியார் சாமிகிட்ட தான் போகிறோம். சத்தியத்தை காப்பாற்றுவது தான் உண்மையான தர்மம். இப்போ நிறைய பேர் பிரமாதமாக அறம் குறித்து மேடையில் பேசுவாங்க. அவங்க வாழ்க்கையில் போய் பார்த்தா நம்ம புண்ணை சொரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் தர்மத்தை பற்றி பேசுவாங்க, அவங்க கையால் சாப்பிட்ட கையால் காக்கா ஓட்ட மாட்டாங்க. அது அல்ல, அந்த நியதிப்படி வாழ்வது உண்மையான தர்மம். எதுன்னா பிறருக்கு நாம் சொல்லக்கூடிய சத்தியத்தை காப்பாற்றுவது. உடலுக்கு நோய் உண்டான்னா உண்டு, எதிரான்னா நீங்கள் எப்போதும் பசி எப்போதும் தியாகம். சில பேர் சொல்கிறாள்ல, தவிக்குது தண்ணி குடிக்கிறேன்னு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் தவிக்கிறேன் தண்ணி குடிக்கிறேன்னா அது ஏதோ டிஃபிகல்ட், உடம்புல ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது. அது அற்புதமாக நம்முடைய ரமண மகரிஷி தன்னுடைய வாழ்க்கையில் பதிவு செய்கிறார். உடலுக்கு நோய் எதிரான்னா பசியும் தாகமும் உடலின் நோய். பெரிய இன்பம் எது அப்படின்னு நம்ம கேட்ட மாதிரி இன்பத்துக்கு எதிர்மாறா துன்பம் உண்டான்னா அடுத்தவன்கிட்ட கடன் வாங்குறது தான் வாழ்க்கையிலேயே பெரிய துன்பம்ங்கிறான். பெரிய கடவுள் எது? ஒத்த வரியில சொன்னாங்க, எல்லாவற்றையும் ஆளக்கூடிய பரமேஸ்வரனே பெரிய தெய்வம். அவன் பாதத்தை பற்றி ஆனந்தத்தை பெறுவோம். மீண்டும் இது போன்ற சுவையான செய்திகளோடு நாளை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.